ஓம் சரவணபவாய.
தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லா தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை முருகா நீ எல்லால் தெய்வம் இல்லை.
முருகாசரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். நாம் இப்போது வல்லக்கோட்டை பாலசுப்பிரமணியன் திருக்கோயிலின் ஸ்தல வரலாறை பார்ப்போம். இலஞ்சி எனும் நாட்டில் சங்க கொண்டபுரம் என்ற நகரை பகிரதன் எனும் அரசன் ஆண்டு வந்தான். அம்மன்னனை காண வந்த நாரதரை ஆணவம் கொண்ட பகிரதன் அலட்சியப்படுத்தினான். இதனால் கோபமடைந்த நாரதர் பல நாடுகளை வெற்றி பெற்று கொண்டிருந்த கோரன் எனும் அரசனிடம், நீ பகீரதனை வெற்றி பெற்றாலே திறமையானவன் என்று நம்புவேன் என்று சிண்டு மூட்டி விடுகின்றார். சவாலாக எடுத்துக்கொண்ட கோரன் பகீரதன் மீது போர் தொடுக்க அவனை தோற்கடிக்க பகீரதன் தப்பித்து காட்டில் தஞ்சமடைகின்றான். அங்கு துர்வாசக முனிவரை காணும் பகீரதன் தனக்கு உதவும்படி கேட்கின்றான். வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து வெள்ளிக்கிழமையில் விரதமிருந்து பட் பாதிரி பட்டாரி என்னும் மரத்தடியில் உள்ள முருகனை வணங்கி வந்தால் குறைகள் தீரும் என்று துர்வாசக முனிவர் கூறுகின்றார். அவ்வாறு வணங்கி வந்த பகீரதன் முருகனுக்கு வள்ளி தெய்வானையுடன் கட்டிய கோவிலேயே வல்லக்கோட்டை முருகன் கோவிலாகும் என்று ஸ்தல வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. இங்கு தலத்தின் சிறப்புகள் என்னவென்றால், வெள்ளிக்கிழமைகளில் முருகனுக்கு வணங்குவது சிறப்பாக கருதப்படுகிறது. திருமணம் தள்ளி செல்பவர்கள் வேண்டிக் கொள்ளலாம், உடனே திருமண பாக்கியம் நிறைவேறுகிறது. அருணகிரிநாதர் கோயிலில் குறித்து பாடல்களை பாடியுள்ளார். அன்னதானம் இக்கோவிலில் சிறப்பாக கூறப்படுகிறது. ஐம்பது பேர் முதல் நூறு பேர் வரை அன்னதானம் தினமும் வழிமுறையாக திருக்கோவிலில் நிர்வாகம் செய்துள்ளது. நெய் தீபம் ஏற்றுவது இங்கு விசேஷமாக உள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோவில். இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவுக்கு முருகன் ஏழு அடி சிலையும் உடன் வள்ளி தெய்வானை சிலையும் உள்ளன. திருவிழா காலங்களில் கூட்டத்தை தாங்கும் அளவுக்கு கோவில் உள்ளது. விநாயகர் அம்மன் சன்னதி உள்ளது. தொலைவில் இருந்து பார்த்தாலும் முருகன் தெளிவாக தெரியும்படி உள்ளது. கோவிலின் கருவறை எந்த நாகரிக அலங்காரமும் இல்லாமல் விளக்கின் வெளிச்சத்தில் மட்டுமே முருகனை காணும்படி இருப்பதாக அழகு கூட்டுகிறது. மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கருவறையை நினைவுபடுத்தியபடி ஏழு அடியுள்ள முருகனை காண அற்புதமாக உள்ளது. அலங்காரத்துடன் அட்டகாசமாக முருகன் உள்ளார். கண்களை விலக்கி பார்க்காத அளவுக்கு சீரும் சிறப்பமாக பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் அவ்வளவு அழகாக இருப்பார். இங்கு பசுவும் கன்றும் சிறப்பு மிக்கதாக பூஜை செய்கிறது செய்கிறார்கள். மயில் இருந்த இடத்தில் இப்போது புறா வளர்க்கிறார்கள். கோயிலுக்கு வெளியே குளம் உள்ளது. குளம் அருகிலேயே பெருமாள் கோவில் உள்ளது. கோயிலின் முன்னே ஏராளமான கடைகள் உள்ளன. பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி நாம் முருகனை வழிபடலாம். இங்கு வந்து வழிபடும்போது சகல செல்வங்களும் நலங்களும் தந்து முருகன் அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்கிறார். வல்லக்கோட்டை என்றாலே செல்வம் பெருகும் என்று வல்லக்கோட்டை முருகன் முன் நாம் நின்று வணங்கினால் அனைத்து செல்வங்களும் பெற்று பேரு வாழ்வு வாழலாம் என்று இஸ்தல வரலாறுகள் கூறுகின்றன. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வல்லக்கோட்டை பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா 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 அரோகரா.